இனி நம்ம பாத்ரூமை அடிக்கடி சுத்தம் பண்ண தேவையில்லைங்க. மஞ்சக்கரை படியாத, அழுக்கு, கொலகொலப்பு தன்மை இதெல்லாம் படியவே படியாது. இது போல் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஷாக் ஆவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி க்ளீன் பண்ணுறோம், அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு டாய்லெட் இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. எந்தளவு வந்து அழுக்கு பிடிச்சி போயிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் கரையும் படிஞ்சு இருக்குது. டோர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து உப்பு பிடிச்சி போய் இருக்குது. இதையெல்லாம் நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் வந்து இது போல் ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து எந்த ஒரு கெட்ட வாடை, அழுக்கு, மஞ்சக்கரை இதெல்லாம் வந்து வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மாதிரி நான் வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பொருள் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்திருக்கேன். நான் ஒரு 2 லெமன் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி லெமன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி வந்து காஞ்ச லெமனாக இருந்தாலும் பரவாயில்ல, அழுகிற ஸ்டேஜில் லெமன் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்ல பழமாகவே ஒரு 2 பழம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த பழத்தை வந்து அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த பழத்து கூட வந்து நம்ம நிறைய பொருள் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் அந்த ஜூஸ் ஃபுல்லாகவே நம்ம வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஃபுல்லாக வந்து புழியக்கூடாது, ஒரு பாதி அளவு வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஜூஸை வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் ஒரு அளவு தான் நம்ம வந்து புழிஞ்சு எடுத்துருக்கோம். மீதி ஃபுல்லாகவே வந்து ஜூஸ் ஃபுல்லாகவே அந்த பழத்தில் இருக்குது இல்லையா? இதை வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பீஸாக வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே வந்து போடும்போது பார்த்திங்கன்னா அதில் நமக்கு ஜூஸ் இறங்காது. அதனால் வந்து எந்தளவு வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ண முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து 1 லிட்டர் தண்ணியில் நம்ம வந்து போட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூடான தண்ணியில் நம்ம அந்த லெமனை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு சிம்மில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து அதில் இருக்கிற எசன்ஸ் ஃபுல்லாகவே வந்து நமக்கு தண்ணியில் இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்தளவு வந்து நம்ம வந்து ஜூஸ் புழிஞ்சோம், இருந்தாலுமே வந்து அந்த பழம் ஃபுல்லாகவே நல்லா வந்து நம்ம வந்து ஹீட் பண்ணி போட்டதுனால நல்லா உப்பி வந்திருக்குது பாருங்கள். நிறைய வந்து ஜூஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இது ஃபுல்லாகவே வந்து அந்த தண்ணியில் இறங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து அடுத்து என்ன பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பொங்கி வரும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூட அடுத்து என்ன பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு, எந்த ஷாம்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஷாம்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து ஒரு ஷாம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். இப்போ அந்த ஸ்பூனை வச்சு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து ஷாம்பு போட்டோன்னே கொஞ்சம் பொங்கி வர மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து இது கூட அடுத்து என்ன பொருள் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட், வாசனைக்காக கம்ஃபர்ட் சேர்த்து நம்ம அடுப்பை வந்து ஃபுல்லாக வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
உங்ககிட்ட ஷாம்பு இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு விம் ஜெல் வச்சுருப்போம் இல்லையா, அதில் கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே எஃபெக்டிவாக தான் இருக்கும். இப்போ நமக்கு தண்ணி நல்லா வந்து கொதிச்சிருச்சு இல்லையா, இது போதுமான அளவாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து அப்படியே கீழே வந்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம லெமன் போட்டு அதை கொதிக்க வச்சதுக்கும் இப்போ வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து பார்க்குறதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டை போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இன்னுமே அது லெமனில் இருக்கிற எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கி லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆகிடும். அது நல்லா ஆறட்டும். ஆறினோன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஆறி போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா குட்டி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த அதோட பாட்டிலோட மூடியில் கொஞ்சம் ஓட்டை போட்டு கூட இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பை வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இது கவுண்டர் டாப், வாஷ் பேஷன் இது எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் லெமன் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். லெமன், பேக்கிங் சோடா, கம்ஃபர்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நம்ம வீட்டில் என்னைக்காவது நான்வெஜ் செஞ்சோம் அப்படின்னா வந்து கிச்சனே வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து நம்ம லிக்விட் வந்து நல்லா தெளிச்சு விட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு நம்ம வந்து அழகாக க்ளீன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கவுண்டர் டாப்பும் பார்க்குறதுக்கு நல்ல நீட்னஸாக இருக்கும். அதே டைமில் கிச்சனே வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இது வந்து நிறைய நம்ம யூஸுக்கு பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம டாய்லெட் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும், எந்தளவு அழுக்கு பிடிச்சி உப்பு பிடிச்சி இருக்குது அப்படிங்கிறத. இதை வந்து நம்ம டோரு கூட பார்த்திங்கன்னா அந்த லிக்விட் வந்து நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது டாய்லெட் மட்டும் இல்லை, பாத்ரூமையும் பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறோன்னு அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் வந்து நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விடும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இதுக்காக தனியாலாம் நம்ம டாய்லெட்டுக்கு ஓடோனில் அந்த மாதிரிலாம் வாங்கி நம்ம வந்து செப்பரேட்டாக வந்து மாட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாத்ரூம் நமக்கு சுத்தமாக இருக்கும். அதே டைமில் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லிக்விட் நல்லா தெளித்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பொருள் வந்து தெளிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம்லாம் கழுவோம் இல்லையா, சஃபீனா பவுடர். அதில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து எங்கெல்லாம் அதிகப்படியான அழுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்து நல்லா தூவி விட்டுருங்க. ஏன்னா நம்ம லிக்விட் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதில் வந்து ஷாம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் வந்து வளவளப்பு தன்மையாக இருக்கும். அதனால் நம்ம சஃபீனா தெளித்து நம்ம நல்லா வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாத்ரூம் நல்லா பளிச்சு நல்லா பளபளப்பாக இருக்கும். அதே டைமில் கொலகொலப்பு தன்மையும் நமக்கு இல்லாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம வந்து சஃபீனா போட்டு நல்லா தேய்ச்சி எடுக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் அந்த கார்னர்லாம் எந்த அளவு அழுக்கு இருக்குது. ஆனால் நம்ம வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே வந்து சூப்பராக நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு ஆகிடும். அதே டைமில் பாருங்கள் எந்தளவு உப்பு பிடிச்சிருக்கு. இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறது பதில் இந்த மாதிரி வந்து தொடப்பம் வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் அழுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு நிமிஷத்தில் நல்லா பளபளப்பாக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதனால் இந்த மாதிரி வந்து தொடப்பம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம டாய்லெட், பாத்ரூம் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம கடைகளில் அதிகமான விலை கொடுத்து வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து சூப்பராக வந்து நம்ம நிமிஷத்தில் நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரி மின்ன வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். நான் எப்படி வீடியோவில் காமிக்கணும் அதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம சேனலுக்கும் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் நான் வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம சேனலில் நிறைய வீடியோ பார்த்திங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் க்ளீனிங்லாம் நான் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து லிக்விட் வச்சு பார்த்திங்கன்னா நம்ம டைல்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா அழுக்கு கரை பிடிச்சி போயிருக்கும் இல்லையா? மேலே இருக்கிற ஒரு டைல்ஸ் அப்படின்னா ஒரு 2 டைல்ஸ் அளவு கூட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து அழுக்கு பிடிச்சி குழகுழப்பு தன்மையாக இருக்கும். அங்கெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் நல்லா தெளித்து விட்டு இந்த மாதிரி வந்து தொடப்பம் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா பளபளப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போ க்ளீன் பண்ணாலுமே அந்த டைல்ஸ் டோர் இதையும் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து பாத்ரூம் எப்போதுமே நல்ல ஒரு வாசனையாகவும் அதே டைம் நல்லா பளபளப்பாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம தனித்தனியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதே தொடப்பத்தை வச்சே வந்து நம்ம டோரையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கார்னரில் இருக்கிற அழுக்கு கொலகொலப்பு தன்மை இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து நமக்கு வந்து க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக வந்து நம்ம பேஷன்லாம் வந்து ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி வந்து தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்ல ஒரு சுத்தமாக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டாய்லெட் பாத்ரூம் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனியாக வந்து ஒரு தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணிக்கணும். இது நார்மலாக வந்து எல்லா யூஸ்க்கும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணாலுமே வாரத்துக்கு ஒரு 3 டைமாவது நம்ம கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து 3 டைம் நம்ம க்ளீன் பண்ணலை அப்படின்னா வந்து பேட் ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய அழுக்கு சேர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு டாய்லெட் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்குமே எந்தளவு சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வாஷ் பேஷனும் பார்த்திங்கன்னா நம்ம இதே லிக்விட் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற கொல கொழப்பு தன்மை, அழுக்கு இதெல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து ரிமூவ் ஆகும். அதே டைமில் நமக்கு வாஷ் பேஷன் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கிச்சனே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிக்விட் வச்சு நம்ம கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணலாம். அந்த மாதிரி வாஷ் பேஷன், டாய்லெட்டு, பாத்ரூம் இதெல்லாம் கூட சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக தனித்தனியாக வந்து நம்ம கடைகள்லாம் ஒரு ஒரு பவுடர் லிக்விட் இதெல்லாம் வாங்கி நம்ம செலவு பண்ணுறதுக்கு பதில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வந்து நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.